Minnal twenty four நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைய தினமும் எங்களுடைய நேர்காணலில் நாங்கள் அழைத்து வந்திருப்பது இப்போது ஆரையம்பதி சுகாதார வைத்திய அதிகாரியாக கடமையாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய டாக்டர் தேவசிங்கம் திலக்ஷன் அவர்களை. வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய தினம் அவரை அழைத்து வந்திருப்பதற்கான பிரதானமான நோக்கம், இப்போது உங்களுக்கு தெரியும், இலங்கையில் குறிப்பாக வடமாகாணத்திலே இந்த எலிக்காய்ச்சல் என்கின்ற விடயம் மிக பரவலான ஒரு நிலையை அடைந்திருக்கின்றது. அதிலும் குறிப்பாக ஏழு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள் இந்த எலிக்காய்ச்சல் என்கின்ற அந்த நோயின் காரணமாக. இப்போது இந்த நோய் பீடிக்கப்பட்டிருப்பவர்கள் இலங்கையில் பல இடங்களில் இருக்கலாம் என்கின்ற சந்தேகத்தின் அடிப்படையிலே பல செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் அவரோடு இந்த விடயங்கள் தொடர்பிலே பல விடயங்களை பேசி கேட்டு அறிந்து மக்களை தெளிவுபடுத்த வேண்டும் என்ற நோக்கோடு தான் இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் அவரை அழைத்து வந்திருக்கின்றோம். டாக்டர், உண்மையில் இப்போது இருக்கக்கூடிய இந்த நிலையில் தற்போது பரவி வரக்கூடிய இந்த எலிக்காய்ச்சல் என்கின்ற ஒரு பாக்டீரியா எப்படியான ஒரு தன்மையை கொண்டதாக இருக்கின்றது?
முதலில் இந்த நிகழ்விற்கு என்னை அழைத்ததற்கு உங்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு, இந்த சந்தர்ப்பத்தில் நான் இருவரை விழித்தவனாக முதலில் என்னை இந்த பதவியில் அமர்த்திய முன்னைய பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் திரு சுகுணன் ஐயா அவர்களுக்கும், தற்பொழுது எமக்கு எந்த வகையிலும் எந்த ப பணிகளிலும் இடையூறு இல்லாமல் பணிகளை கொண்டு நடத்துவதற்கு உதவி புரிந்து கொண்டிருக்கும் தற்போதைய பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளர் திரு முரளீஸ்வரன் சார் அவர்களுக்கும் எனது நன்றிகளை கூறிக்கொண்டு, இந்த எலிக்காய்ச்சலானது ஆயிரத்தி எண்ணூறுகளில் ஐரோப்பிய நாடுகளில் புழக்கத்திற்கோ அல்லது ஒரு பேசு பொருளாக வந்துவிட்டது. இருந்த போதிலும் எமது இலங்கையை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டில் முதலாவது எலிக்காய்ச்சல் நோயானது டாக்குமெண்டேஷனாக ஒரு பதிவாக இடப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து பல வகையான கேசஸ் வந்தாலும் பொதுவாக இந்த எலிக்காய்ச்சலானது நாங்கள் பார்த்தோமானால் களுத்துறை, கேகாலை, மாத்தறை, ரத்னபுரி, பதுள்ள ஆகிய இடங்களிலேயே அதிகமாக பாதிக்கப்பட்டிருந்தது.
பாதிக்கப்பட்டிருக்கு.
இருந்த பொழுதிலும் அவைதான் பாதிப்படையும் மாவட்டங்கள் என்று அல்ல, எந்தெந்த இடங்களில் கால்நடைகள், எலிகள் போன்றவற்றின் அல்லது பன்றிகளின் செல்வாக்கு இருக்கின்றதோ அந்த இடங்களில் அந்த நோய் தொற்றுவதற்குரிய அறிகுறிகள் அதிகமாகவே காணப்படுகின்றன. அந்த வகையில் எமது மட்டக்களப்பு மாவட்டமும் அதற்கு விதிவிலக்கல்ல என்பதை இந்த இடத்தில் நாங்கள் புரிந்து கொள்ளலாம்.
நிச்சயமாக உண்மையிலே அவர் சொன்னது போல இது பரவக்கூடிய ஒன்று, அதிலும் கூட மட்டக்களப்புக்கும் இது விதிவிலக்கு அல்ல, அதான் முக்கியமான ஒரு விடயம். எனவே இதில் குறிப்பாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும் இந்த எலிக்காய்ச்சல் என்கின்ற அந்த நோயினால் பீடிக்கப்பட்ட ஒருவர் எப்படியான அறிகுறிகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒருவராக இருப்பார், எப்படியாக அதை நாங்கள் அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கும்?
எலிக்காய்ச்சலை எடுத்த பொறுத்த வகையில் நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விடயம் இதன் நோயரும்பு காலம். இதன் நோயரும்பு காலம் ஐந்து தொடக்கம் பதினான்கு நாட்களாகவும் இதன் அறிகுறிகள் இரண்டிலிருந்து முப்பது நாட்களுக்குள்ளேயே தான் நமக்கு வெளிப்படும். அதாவது இன்று தொற்று ஏற்பட்டால் நாளை அதற்குரிய அறிகுறிகள் மூலம் இது எலிக்காய்ச்சல் தான் என்று முடிவெடுப்பது ஒரு சிரமமான விடயமாக இருக்கும். ஆகவே இந்த எலிக்காய்ச்சல் முதன் முதலில் எங்களுக்கு இரண்டு பகுதிகளாக பிரிக்கலாம். ஒன்று எலிக்காய்ச்சலின் மூலம் அந்த வைரஸின் தொற்றால் ஏற்பட்ட விளைவுகளாகவும், அடுத்தது அந்த வைரஸ் என்பது உடம்பில் மன்னிக்கும் பாக்டீரியாவால் ஏற்பட்ட தொற்றால் ஏற்பட்ட விளைவுகளாகவும், அதற்கு அப்புறமாக அந்த பாக்டீரியாவினால் விடப்பட்ட உடம்பு அதற்கு எதிரான சில புறப்பொருள் எதிரிகளை சுரக்கும், அதன் மூலம் ஏற்படும் விளைவுகளாகவும் இரண்டு வகைகளாக பிரிக்கலாம்.
தொற்றாக
இதில் முதலாவது பாக்டீரியாவினால் ஏற்பட்ட உடனடி விளைவுகளாக எங்களுக்கு அதிகமான காய்ச்சல், அதாவது உடல் உடல் வெப்பமாக காணப்படும். சில நேரங்களில் அது குளிர் நடுக்கத்துடன் கூடிய காய்ச்சலாக கூட காணப்படலாம்.
இருக்கு.
அத்துடன் தலைவலி காணப்படும், சத்தி வருவது போல் அல்லது சத்தி போன்ற நிகழ்வுகள் காணப்படலாம். அதே நேரத்தில் அவர்கள் கண்கள் மிகவும் சிவந்து போய் காணப்படும். இது குறிப்பிட்ட பாக்டீரியாவால் உடனடியாக ஏற்படக்கூடிய நிகழ்வுகளாக இருக்கும். இதனைத் தொடர்ந்து இந்த பாக்டீரியாவுக்கு எதிராக ஏற்படும் இந்த புறப்பொருள் எதிரிகளின் காரணமாக வரக்கூடிய விளைவுகள் தான் எங்களுக்கு உயிராபத்தை ஏற்படுத்தக்கூடிய விளைவுகளாக இருக்கின்றன. அதிலே முக்கியமானது ஹெப்படோரீனல் டிஸ்ஃபங்க்ஷன் சொல்லுவோம். அதாவது எங்களோட ஈரலையும் எங்களது சிறுநீரகத்தையும் பாதிக்கக்கூடிய நிகழ்வுகள். அந்த நிகழ்வில் ஒருவரை நாங்கள் அவதானித்தமாக இருக்குமாக இருந்தால் அவர்களது கண்கள் மஞ்சள் நிறமாக காணப்படும், நாங்கள் ஜோண்டிஸ் என்று சொல்லி சொல்லுவோம். அதே நேரம் அவர்களுக்கு சிறுநீரகம் போவதின் அளவு படிப்படியாக குறையத் தொடங்கும். சில சமயங்களில் இருமலுடன் இரத்தங்கள் வருவதற்குரிய சாத்தியக்கூறுகள் காணப்படும். முற்றாக சோர்ந்த நிலையில் காணப்படுவார். இறுதியாக நாங்கள் அதுகளை சரியாக மொனிட்டர் பண்ணி மேனேஜ் பண்ணாத சந்தர்ப்பத்தில் அவர்களுக்கு ஷொக் என்ற கூடிய ஒரு சந்தர்ப்பம், அதுதான் எங்களுக்கு இறுதியில் ஒரு உயிர் ஆபத்தை மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலைக்கு கொண்டு செல்லும் காரணம் இந்த ஹெப்படோரீனல் டிஸ்ஃபங்க்ஷனின் காரணமாக.
மரண மரணத்தை
இதன் மூலம் அவர்களை நாங்கள் அடையாளப்படுத்திக் கொள்ளலாம்.
இந்த நோய் அறிகுறிகளின் அடிப்படையிலே அவர்களை குறிப்பாக இந்த நோய் அறிகுறிகள் இப்படியாக தென்படும் என்ப என்கின்ற அடிப்படையிலே அவர்கள் இந்த நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே வேளையிலே குறிப்பாக டாக்டர், இந்த நோய் ஒரு பரவக்கூடிய நோயாக, ஒரு ஒருவருடைய சுவாசத்திலே அல்லது அப்படியான தன்மைகள் கொண்ட ஒரு நோயாக இது அடையாளப்படுத்தப்படுகின்றதா?
இதில் நாங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விடயம், இது ஒரு மனிதனிலிருந்து இன்னொரு மனிதனுக்கு தொற்றாது, நோயல்.
தொற்றக்கூடிய நோய் அல்ல.
ஆனால் இதன் காரணம் வந்து நாங்கள் ஆல்ரெடி கூறியது போல ஒரு பாக்டீரியா, லெப்டோஸ்பைரே எனும் இனத்தைச் சேர்ந்த ஒரு பாக்டீரியாவினால் இது தொற்றப்படுகின்றது. இது எங்கே காணப்படுகின்றது என்று பார்த்தோமானால் எங்களது விலங்குகள், அதாவது காடுகளில் வாழும் விலங்குகள், நாங்கள் வளர்க்கும் ஆடுகள், மாடுகள், அடுத்தது சில இடங்களில் பன்றி வளர்ப்புகள் நடைபெறுகின்றது, சில இடங்களில் காணப்படும் வீடுகளில் வளர்க்கும் நாய்களில் கூட இந்த தொற்று, அதாவது அது அவைகளின் சிறுநீரக தொகுதியிலே இவை காணப்படும். அவை கழிக்கும் மலங்களோ அல்லது முக்கியமாக சலங்கள், அதிலும் நாங்கள் சொல்லும் இதுக்கு பேரே எலிக்காய்ச்சல். எலிக்காய்ச்சலின் சலத்தில் இது அதிக அளவு காணப்படும். அவை அதற்றை கழிக்கும் பொழுது அந்த சலத்தின் மூலமாகவே இந்த பாக்டீரியா வெளியேறுகிறது. வெளியேறி அவை மண்ணில் காணப்படும். அந்த மண்களில் வெள்ளங்களோ நீரோ அல்லது நாங்கள் தொடுகை செய்யும் போது அது எங்களுக்கு தொற்றக்கூடிய சந்தர்ப்பங்கள் அதிகமாக காணப்படும்.
செய்கின்ற போது
அதிலும் எங்களது தோல், அதிலே எங்களுக்கு ஏதாவது சிறு காயங்களோ அபரேஷனோ சின்ன இதுகள் இருக்குமாக இருந்தால் கூட அதற்கூடாக தொற்றுக்கொள்ளும்.
காயங்கள்.
அடுத்து இன்னொரு வகையும் இருக்கின்றது, எங்களது மியூக்கோஸ் மெம்பரேன் என்று நாங்கள் சொல்லுவோம். அதாவது எங்கள் கண்கள், வாய், மூக்கு குழிகளில் காணப்படும் மென்மையான ஒரு சளி போன்ற ஒரு கவர், அதற்கு ஊடாகவும் இந்த பாக்டீரியா எங்கள் உடம்பிற்குள் செல்வதற்கு அதிக வாய்ப்புகள் காணப்படுகின்றது.
உண்மையிலே குறிப்பாக அவர் சொன்னது போல எங்களுடைய அந்த உடம்புக்குள் செல்லக்கூடிய இந்த பாக்டீரியா எப்படியான தோற்றப்பாடுகளை எங்களுக்குள் வெளிப்படுத்தும் என்கின்ற விடயத்தையும் அவர் சொல்லியிருந்தார். இதிலே குறிப்பாக நாங்கள் பார்க்க வேண்டும் டாக்டர், இப்போது எலிக்காய்ச்சல் என்கின்ற ஒரு விடயத்திலே இப்போது நாங்கள் வீட்டிலே பாவிக்கக்கூடிய சில உணவுப் பொருட்களில் எதிர்ச்சியாக வேணும் எலி இப்போ அத அதுல அதுல வந்து தங்களுடைய உடலை அல்லது படுது, ஏதோ ஒரு சாப்பிடுது, ஏதோ ஒரு விஷயத்தை செய்யுது, அதன் பிறகு தவறுதலாக வேணும் அதனை ஒரு மனிதர் உட்கொள்ள நேரிட்டால் அது அவருக்கான ஒரு தொற்று நோயை உருவாக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்குமா?
நிச்சயமாக எங்களது எலிகளின் மூலம் இது பரவுகின்றது. அதாவது எலிகளின் சலம் அல்லது மலம் என்ற விதயம், அந்த அவற்றின் தொற்று அந்த உணவுகளில் இருக்குமாக இருந்தால் அதை நாங்கள் உட்கொள்வதன் மூலம், அதாவது எங்களுடைய இளையங்களுக்கூடாக பரவக்கூடிய சந்தர்ப்பங்கள் அதிகமாகவே காணப்படுகின்றது. அதனால் தான் நாங்கள் எப்பொழுதும் சமைத்த உணவை உட்கொள்ள சொல்லி சொல்கின்றோம், கொதித்தாரிய நீரை பருகச் சொல்லி சொல்வதும் இதற்குரிய ஒரு காரணமாக இருக்கின்றது. குறிப்பாக வெள்ள அனர்த்தங்கள் ஏற்படும் நேரங்களில்.
நிச்சயமாக அவர் சொன்னது போல இப்போது இருக்கக்கூடிய நிலை சாதாரண ஒரு நிலையாக இருந்தாலும் கூட இந்த வெள்ள அனர்த்தங்கள் ஏற்படுகின்ற போது இந்த நோயினுடைய தாக்கம் வீரியமாக அதிகரித்து நிற்கின்றது. எனவே இது தொடர்பாக இப்போது இப்போது இந்த எலிக்காய்ச்சல் நோய் தொடர்பாக வடமாகாணத்தை பொறுத்தவரையிலே பலர் பாதிக்கப்பட்டு உண்மையில் ஏழு பேர் உயிரிழந்திருப்பது துரதிர்ஷ்டவசமான ஒரு ஒரு நிலை. இப்படி இருக்கின்ற சூழலில் குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையிலே இதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எப்படியாக மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது? குறிப்பாக நீங்கள் ஆரையம்பதி சுகாதார வைத்திய அதிகாரியாக இருக்கின்றீர்கள். எனவே ஆரையம்பதி பிரதேசத்தை பொறுத்தவரையில் அல்லது மண்முனை பற்று பிரதேசத்தை பொறுத்தவரையில் நீங்கள் எப்படியான நடவடிக்கைகளை இந்த தொற்று நோய்க்கு எதிராக அதை குறிப்பாக இதனை தடுப்பதற்கு எப்படியான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகிறீர்கள்?
எங்களது ஆரையம்பதி பிரதேசத்தை பொறுத்த வகையில் நான் ஒரு சிறிய ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கை சொல்லலாம் என நினைக்கின்றேன். கிட்டத்தட்ட எங்களது ஐந்து வருட கால பகுதியில் இருவர் ஆல்ரெடி லெப்டோஸ்பைரோசிஸ் என்றும் இந்த நோயால் எலிக்காய்ச்சலால் இறந்திருக்கிறார்கள். அதிலும் ஜனவரி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு இறப்பும் ஏற்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த மழை தொடங்கியதும் வெள்ளம் தொடங்கியதும் எனக்கு முதலாவதாக தோன்றிய சிந்தனை வெள்ளப்பெருக்கு என்றதும் இந்த லெப்டோஸ்பைரோசிஸ் எங்களது இடத்தில் வர்றதுக்குரிய சாத்தியங்கள் அதிகமாக காணப்படும், அதை நான் தடுக்க வேண்டும் என்ற ஒரு அவா மட்டும்தான் எனது மனதில் தோன்றியது. வெள்ளத்தால் ஏற்படும் நிவாரணத்தை தவிர்த்து சுகாதாரம் சம்பந்தமாக எனக்கு மனதில் முதலாவது தோன்றிய விடயம் அதுதான். அந்த வகையில் நாங்கள் செய்த விடயங்களை பார்த்தோமானால் இதற்கு இந்த சந்தர்ப்பத்தில் எங்களது பொது சுகாதார உத்தியோகத்தர் பிஹெச்ஐ என்று சொல்லுவோம், அவர்களது பணி அளப்பெரியது.
உத்தியோகத்தர்
களத்தில் நின்று வேலை செய்தவர்கள் mister Kirubakaran, mister Kamalan, mister Nakuleswaran உடனடியாக உடனடியாக அந்த களத்திற்கு விஜயத்தை செய்து எங்களுக்கு காங்கேயனோடு எனும் பகுதியிலேயே அதிகளவான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருந்தது. ஆற்று வெள்ளம் பல வீடுகளை வந்து அடைந்திருந்தது. உடனடியாக எங்களது டிஎஸ் அவர்களுடன் இணைந்து, எங்களது ஏரியா டிஎஸ் எங்களது பிரதேசத்துக்குரிய பிரதேச செயலாளர் அவர்களுடன் இணைந்து நாங்கள் அந்த இடத்தில் எங்களுடைய மெடிக்கலுக்குரிய நீட்டை செய்திருந்தோம்.
செயலாளர்
அதில் நாங்கள் முதலாவதாக செய்த வேலை எங்களது அங்கு இருந்த மக்களுக்கு ஒரு அவேர்னஸை நாங்கள் உடனடியாக வழங்கினோம். துண்டு பிரசுரங்களை வழங்கினோம். அதில் ஒன்றைத்தான் நான் இன்று உங்களுக்கு காட்டலாம் என்று நினைக்கிறேன். இது இருபத்தி எட்டாம் தேதி நாங்கள் மழை காலத்தின் போதே இதற்குரிய துண்டு பிரசுரங்களை நாங்கள் விநியோகிக்க தொடங்கியிருந்தோம். அதில் எலிக்காய்ச்சலும் ஒரு முக்கிய பேசு பொருளாக நாங்கள் இந்த துண்டு பிரசுரத்தின் மூலம், அதாவது அவர்களுக்கு ஒரு அவேர்னஸை ஏற்படுத்தியிருந்தோம். அத்துடன் இந்த செக்டோரல் மீட்டிங் என்று சொல்லப்படும், அதாவது தனித்து சுகாதார சேவை மட்டுமல்லாது ஏனைய நீர்ப்பாசன திணைக்களங்கள், அக்ரகரியன், டிஎஸ் ஆபீஸுடன் இணைந்து இந்த நோய் தொற்றலுக்கான மேலதிக நடவடிக்கைகளும் இது ஏற்படும் இடத்து இதனை எவ்வாறு சமாளிப்பது போன்ற நிகழ்ச்சி திட்டங்களை முன்னெடுத்திருந்தோம். அடுத்ததாக ஒரு மெடிக்கல் கேம்ப் ஆரையம்பதி வை வைத்திய அதிகாரி அலுவலகமும் ஆரையம்பதி டிஸ்ட்ரிக்ட் ஹாஸ்பிட்டலும் சேர்ந்து டிஎம்ஓ அவர்களின் உதவியுடன் நாங்கள் ஒரு மெடிக்கல் கேம்பை ஏற்பாடு செய்து அந்த இடத்தில் இந்த நோய் அறிகுறிகளுக்குடையவர்கள் யாராவது இருப்பினும் ஏர்லி ஸ்டேஜில் அவர்களுக்குரிய மருத்துவ உதவிகளையும் அதே நேரத்தில் ப்ரொஃபைலக்சிஸ் ஆன்டிபயோட்டிக், அதாவது வருமுன் காக்கும் மருந்துகளையும் உடனடியாக நாங்கள் விநியோகம் செய்திருந்தோம். ஆகவே இந்த அவேர்னஸ், வருமுன் காப்பதற்கான ஆன்டிபயோட்டிக்ஸ் மற்ற இன்டர்செக்டோரல் ஒரு கொலாபரேஷனுடன் நாங்கள் இதை வெற்றிகரமாக எதிர்கொண்டோம் என்றுதான் நாங்கள் கூற வேண்டும்.
நிச்சயமாக உண்மையிலே ஏனென்று சொல்லி சொன்னால் இப்போது இருக்கக்கூடிய நிலை மட்டக்களப்பிலும் இதனுடைய பாதிப்பு இருந்திருக்கின்றது. வரக்கூடிய மழையின் பின்னரான காலநிலை அந்த சிக்கல் நிலையை தோற்றுவிக்கலாம். அந்த அடிப்படையிலே தான் நாங்களும் இந்த விழிப்பூட்டல் செயற்திட்டத்தினை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக. அதே வேளையில் குறிப்பாக டாக்டர், இந்த வைரஸ், இந்த பாக்டீரியா இப்போது பரவி இருக்கக்கூடிய இந்த நிலை குறிப்பாக மக்களிடையே ஒரு அச்சத்தை தோற்றுவித்திருக்கின்றது. எனவே இதுவும் நாளை இன்னும் ஒரு ஒரு உயிர்கொல்லி நோயாக தோற்றம் பெறலாம் என்கின்ற ஒரு பயம் ஏற்பட்டிருக்கிறது. எனவே இதிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாக இருந்தால் மக்கள் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக எப்படியான விடயங்களை அவர்கள் கை கொள்ள வேண்டும், எப்படியாக நடந்து கொள்ள வேண்டும்?
மாற்றங்கள் எமது உள்ளத்திலிருந்தே வர வேண்டும். அந்த வகையில் ஒரு ஒட்டுமொத்த ஒரு சமூக நோயாகவே, சமூகத்தில் ஏற்பட்டுள்ள ஒரு நோயாகவே இது பார்க்கப்பட வேண்டும். சமூகத்திலிருந்து வரும் மாற்றத்தின் மூலமே இதனை நாங்கள் ப்ரிவென்ஷன் செய்யலாம். ட்ரீட்மெண்ட் என்றால் வழங்க பட்சமாக இருந்தாலும் சமூகத்திலிருந்து வரும் ஒரு மாற்றத்தின் மூலமே இதை நாங்கள் முற்றுமுழுதாக குணப்படுத்தலாம்.
அது இரண்டாவது பட்சமாக இருந்தாலும்
நாங்கள் சில இடங்களுக்கு எங்களது நேரடி, அதாவது இடம்பெயர் இடத்தங்கல் முகாம்களுக்கு சென்ற போது அந்த நீரில் விளையாடி கொண்டிருந்தார்கள், குளித்து கொண்டிருந்தார்கள், அந்த நீரை கொப்பளித்தும் கொண்டிருந்தார்கள். அந்த மாற்றம் அவேர்னஸ் நாங்கள் கொடுத்தாலும் அந்த மாற்றம் எமது சமூகத்திடமிருந்தே ஆரம்பிக்கப்பட வேண்டும். இருந்தாலும் நான் மக்களுக்கு ஒரு செய்தியாக சொல்லிக்கொள்ள விரும்புவது என்னவென்றால், தற்பொழுது இடம்பெற்றுள்ள இந்த வெள்ள நிலையானது வெள்ளம் தேங்கி மழை பெய்து வெள்ளம் தேங்கி என்ற ஒரு சந்தர்ப்பத்தையும் தாண்டி காட்டு வெள்ளத்தின் மூலமே எங்களுக்கு ஆறுகள் மூலம் வந்து சேர்ந்திருக்கின்றது.
வந்து சேர்கிறது வந்து சேர்கிறது.
ஆகவே மிகவும் அதிகமான பாக்டீரியாக்கள் அங்கிருந்து வருவதற்குரிய சந்தர்ப்பங்கள் கூடவே காணப்படுகின்றது. ஆகவே மழை காலங்களில் இந்த நீர்நிலைகளில் அல்லது உங்களது பெரிஃபீல்ட்ஸ் வயல் நிலங்களில் நீராடுவதையோ அல்லது அந்த இடங்களுக்கு செல்வதையோ தவிர்க்கவும். இயலாத கட்டத்தில் நீங்கள் அங்கு செல்லத்தான் வேணும், அந்த வீடு உங்களது வீடு அங்கே இருக்கிறது, அங்கிருந்து பொருட்களை எடுத்து வர வேண்டும் என்றால் நிச்சயமாக காலுறை, அதாவது பூட்ஸ் என்று சொல்லுவாங்க, முழங்கால் வரையும் இருக்கக்கூடிய காலுறைகளை பாவியுங்கள். அல்லது பிபி கிட்ஸ் என்று சொல்ற அந்த கிட்ஸ்களை நாங்கள் தேவை என்றால் பாவிக்கலாம். அப்படியான ஒரு நிகழ்வை செய்து கொள்ளலாம். மற்றது, நாங்கள் ஆல்ரெடி எங்களது சுகாதார ஊழியர்கள் மற்றும் எங்களது பிரதேச சபையில் வேலை செய்கின்ற
சிற்றூழியர்கள்
சிற்றூழியர்களுக்கும் நாங்கள் ஆல்ரெடி இதற்குரிய அறிவுறுத்தல்களை கொடுத்திருக்கின்றோம். அத்துடன் நீங்கள் அந்த சந்தர்ப்பங்களில் உட்கொள்ளும் நீர் நிச்சயமாக கொதித்தாரிய நீரை நீங்கள் பருக வேண்டும். அத்துடன் அந்த உணவும் சமைத்த உணவாக இருக்க வேண்டும். காயங்களுடன் நீர்நிலைகளுக்கு செல்வதை நீங்கள் பெருமளவு தவிர்த்து கொள்ள வேண்டும். அத்துடன் கழிவகற்றலும் கழிவகற்றலும் சிறப்பான முறையில் நடைபெறுமாக இருந்தால் மக்கள் இது சம்பந்தமான பயப்படுவது தேவையில்லை. இவ்வளவும் செய்தும் நாங்களும் சுகாதாரத்துறையினரும் நீங்கள் இதற்கு ஹை ரிஸ்க், இந்த நோய் தொற்று உங்களுக்கு ஏற்படலாம் என்று கருதும் இடத்தில் எங்களது சார்பாக உங்களுக்கு குறிப்பிட்ட நாங்கள் சொல்லும் ஒரு ஆன்டிபயோட்டிக் ஒன்றை ப்ரிவென்ஷனாகவே வழங்கும்.
வைத்திய
உங்களுக்கு நோய் வந்தாலும் சரி வரவில்லை என்றாலும் சரி, வர முன் காப்பதுதான் எங்களது பணி, பிரைமரி ஹெல்த் கேர் எங்களது பணி. ஆகவே நாங்கள் குறிப்பிட்ட ஒரு மருந்தை உங்களுக்கு நீங்கள் அந்த அந்த இதுகளை அந்த வரு நோய் நிலைமைக்கு நீங்கள் எக்ஸ்போஷர் ஆகக்கூடும் என்று கருதும் சந்தர்ப்பத்தில் கர்ப்பிணி தாய்மார்கள், பன்னெண்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகள், அந்த குறிப்பிட்ட மருந்துக்கு அலர்ஜிக் தவிர்த்த அனைவருக்கும் ரிஸ்க் இருக்கும் சந்தர்ப்பத்தில் நாங்கள் ஒரு கிழமைக்கு இருநூறு மில்லிகிராம் என்ற வகையில் அந்த எக்ஸ்போஷருக்கு நீங்கள் எவ்வளவு காலத்துக்கு உட்படுகின்றீர்களோ அவ்வளவு காலத்துக்கு நாங்களும் அந்த ஒரு ப்ரிவென்ஷன் மெத்தட்டை உங்களுக்கு வழங்குவோம்.
வழங்குவதற்கு நடவடிக்கை. நிச்சயமாக ஏனென்று சொல்லி சொன்னால் இப்போது இருக்கக்கூடிய நிலை ஒரு மக்கள் இந்த நோயிலிருந்து எங்களை எப்படி பாதுகாத்துக் கொள்வது என்பது தொடர்பிலே பூர்ணமான ஒரு அறிவினை பெற்றுக் கொள்வதற்கு தங்களை தயார்படுத்திக் கொள்கின்றார்கள். எனவே இது முக்கியமான விடயம் என்கின்ற அடிப்படையில் அனைவரும் இந்த விடயத்தை கவனத்தில் எடுத்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக டாக்டர், இப்போது இந்த நோயினால் பாதிக்கப்பட்ட ஒருவர் உடனடியாக வைத்தியசாலைக்கு வருவது பொருத்தமாக அமையுமா, அல்லது வீட்டில் ஏதேனும் ஒரு சுய வைத்திய செயற்பாட்டினை மேற்கொண்டு தன்னை பாதுகாத்துக் கொள்வது பொருத்தமாக அமையுமா? எப்படியான ஒரு நிலை இதிலே சிறப்பானதாக இருக்கும் என்று நீங்கள் கருது?
எந்த நோய் நிலைமைகளை பொறுத்த வகையிலும் எங்களுக்கு இறுதி கட்டத்தில் நாங்கள் அந்த நோய் நிலைமைகளுடன் வைத்தியசாலைக்கு செல்வதாக இருந்தால் ஈவன் அதை ஒரு வைத்தியராலும் பாதுகாப்பது மிகவும் கடினமான ஒரு விடயம்.
பாதுகாத்துக் கொள்வது சிரமமாகும்.
அத்துடன் நான் இங்கு குறிப்பிட்ட ஒரு விடயம், இந்த நோய் அரும்பு கால இந்த நோயின் நோயரும்பு காலம் சற்று வித்தியாசம். எங்களுக்கு உடனடியாக லெப்டோஸ்பைரோசிஸ் தானா எலிக்காய்ச்சல் தானா என்று அறிந்து கொள்வது எங்களுக்கு அவங்களை பார்த்து கிளினிக்கல், அதாவது நாங்கள் உங்களை பார்த்து கிளினிக்கல் வைஸாகத்தான் அதை அறிந்து கொள்ள முடியும். ஆகவே நீங்கள் வீட்டில் வைத்து மருத்துவம் செய்யும் நிலைமைகளில் ஒரு சாதாரண காய்ச்சலாகத்தான் எங்களது ட்ரீட்மெண்ட், உங்களது ட்ரீட்மெண்ட் இருக்கும்.
ஆம்,
ஆனால் உங்களை நேரடியாக நாங்கள் பார்க்கும் பொழுது எங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், இது ஒரு எலிக்காய்ச்சலாக இருக்கலாம், ஒரு வைத்தியரின் பார்வை சற்று வித்தியாசமாகவே காணப்படும் அந்த இடத்தில் டயக்னோசிஸ் ரீதியாக சார்ந்த அப்ப அப்படி இருக்கிற ஒரு சந்தர்ப்பத்துல அவன் கட்டாயம் இதை ஒரு கிளினிக்கல் ரீதியாக கண்டுபிடி டயக்னோஸ் பண்ணக்கூடிய ஒரு நோய் நிலைமை.
அவர் வைத்தியத்துறையோடு சார்ந்துதான் பார்ப்பார்.
இதற்கு சில வகையான இன்வெஸ்டிகேஷன் ஒன்று சொல்லி சொல்லுவோம் இருக்குது. இருந்தாலும் அந்த இன்வெஸ்டிகேஷன்ஸுக்கு குறிப்பிட்ட ஒரு நாட்களுக்கு பிறகு அந்த இன்வெஸ்டிகேஷன் சென்சிட்டிவிட்டி எம்டிஏ மற்றது எலிசா பிசிஆர் என்ற இன்வெஸ்டிகேஷன் இருந்தாலும் மெட் என்று சொல்லுவோம் இருந்தாலும் அது ஒரு முதலாவதாக ஐந்து நாட்களுக்கு பிறகு எடுத்து பிறகு திரும்பவும் அது கன்ஃபார்ம் பண்ண வேண்டும் என்றால் இன்னும் ஒரு நாலிலிருந்து ஐந்து நாட்களுக்கு பிறகு ரெண்டு ரிப்போர்ட்ஸ் எடுத்து எம்ஆர்ஐக்கு அனுப்புவோம். அப்படியான ஒரு சந்தர்ப்பத்திலேயே தான் அந்த நோய் நிலைமை இம்யூனாலஜிக்கல் வைஸ், அதாவது ஒரு இன்வெஸ்டிகேஷன் வைஸாக நாங்கள் கன்ஃபார்ம் பண்ண முடியும். அப்போ அது கட்டாயம் நீங்கள் ஒரு வைத்தியரை நேரடியாக போய் பார்ப்பதன் மூலம் அது உடனடியாக அந்த வைத்தியரின் கிளினிக்கல் எக்ஸாமினேஷன் ஊடாக இது லெப்டோஸ்பைரோசிஸாக எலிக்காய்ச்சலாக இருக்கலாம் என்ற முடிவுக்கு வந்து அதற்குரிய ட்ரீட்மெண்ட்டை நான் சொன்னது போல அந்த ரெண்டு ஃபேஸ் இருக்கின்றது. ஏர்லி ஃபேஸிலேயே அதற்குரிய சரியான ட்ரீட்மெண்ட் சிகிச்சை எடுத்துக்கொள்வதன் மூலம் நாங்கள் அந்த இரண்டாம் கட்டத்துக்கு, அதாவது டேஞ்சர், அதாவது டேஞ்சரான ஒரு சோனுக்கு போவதை நாங்கள் தவிர்த்து கொள்ள முடியும்.
ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கொள்ள முடியும், தவிர்த்துக் கொள்ள முடியும். நிச்சயமாக. ஏன்னு சொல்லி சொன்னால் இப்போது இந்த நோய் பரவுகின்றது அல்லது பரவக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்றது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்களாக இருந்தால், அல்லது நீங்களோ அல்லது உங்களுடைய உறவினரோ யாரேனும் ஒருவர் இந்த நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கலாம் அல்லது பீடிக்கப்பட்டிருக்கலாம் என்பதை உணர்ந்து கொள்வீர்களாக இருந்தால் முன்கூட்டியே நீங்கள் வைத்தியரை நாடி அதற்குரிய ஆலோசனைகளை பெற்று அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுப்பது பொருத்தமாக அமையும் என்றுதான் டாக்டர் சொல்கின்றார். என்னென்னு சொல்லி சொன்னால் இறுதி நேரம் வரை காத்திருப்பதுதான் இந்த மரணத்துக்கு காரணமாக அமைகின்றது.
முக்கிய காரணம்.
எனவே இதிலே குறிப்பாக டாக்டர், இப்போது இந்த நிலை தொடருமாக இருந்தால், இந்த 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 இப்போது இருக்கக்கூடிய நிலை தொடருமாக இருந்தால் குறிப்பாக மக்கள் ஒரு விழிப்புணர்வை இதிலே எதிர்பார்க்கிறார்கள். நாங்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்கின்ற விடயத்திலே ஒரு விழிப்புணர்வை எதிர்பார்க்கிறார்கள். எனவே இதில் குறிப்பாக நாங்கள் எலி என்கின்ற விடயத்தை மாத்திரம் மையப்படுத்தாமல் இப்போது இந்த கால்நடைகளுக்கு ஊடாகவும் இந்த பிரச்சனைகள் வரும் என்று சொல்லி ஒரு எதிர்வுகூறலாக சொல்லப்படுகிறது. எனவே இவற்றிலிருந்து முற்றுமுழுதாக ஒரு பாதுகாப்பை நாங்கள் அடைந்து கொள்வது எப்படியானதாக அமையும், எப்படி அது பொருத்தப்பாடாக இருக்கும்?
இதில் நாங்கள் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய விடயம், இது ஒரு உயிர்கொல்லி நோயாக இருந்தாலும் சரியான பாதுகாப்பு நடைமுறைகளை மேற்கொள்வதன் மூலம் இதிலிருந்து முற்று முழுதாக நாங்கள் குணமடைந்து கொள்ளலாம். கிட்டத்தட்ட இதில் ஃபேட்டாலிட்டி ரேட் பத்து வீதம் என்று சொல்லி சொல்கிறார்கள். நான் முன்பே கூறியது போல உங்களது பழக்க வழக்கங்கள், அதாவது தேவையில்லாத வெள்ள நீர்களுக்கு நாங்கள் எக்ஸ்போ எக்ஸ்போஷர் ஆகிறது, கால்நடைகளுக்கு அண்மித்த இடங்களில் நீர்கள் புழக்கத்தில் இருக்கும் இடங்களில் நாங்கள் அங்கு கட்டாயம் செல்ல வேண்டுமாக இருந்தால் பாதுகாப்பான முறைகளை பின்பற்றுவது, அத்துடன் கொதித்தாரிய நீர், சமைத்த உணவுகளை உண்பது, உங்களுக்கு நான் இந்த இடத்திற்கு போகத்தான் வேணும், எனக்கு எக்ஸ்போஷர் ஒன்று இருக்கு என்ற ஒரு சந்தேகப்படும் இடத்தில் ப்ரொஃபைலைட்டிஸ் ஆன்டிபயோட்டிக்ஸ், அதாவது வருமுன் காக்கும் இந்த ஆன்டிபயோட்டிக்ஸை உங்களது பிஹெச்ஐ, நீங்கள் யாரிடம் தொடர்பு கொள்வது என்ற கேள்வி உங்களுக்கு வரலாம்.
எடுத்துக்கொள்வது.
உங்களது ஏரியா பிஹெச்ஐ அல்லது உங்கள் ஏரியாக்குரிய சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகத்தை தொடர்பு கொள்வதன் மூலம் நீங்கள் இலகுவாக பெற்றுக்கொண்டு இதிலிருந்து முற்றுமுழுதான பாதுகாப்பை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
நிச்சயமாக உண்மையிலே டாக்டர் சொன்னது போல இதிலே இருக்கக்கூடிய விடயம் உங்களை பாதுகாத்துக் கொள்வது பெருமளவாக உங்களுடைய கடமைதான். வைத்திய ஆலோசனைகள் அடுத்த கட்டமாக இருந்தாலும் கூட நாங்கள் எங்களுடைய செயற்பாடுகளின் ஊடாக எங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும். எனவே இதிலே குறிப்பாக வைத்தியர் அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருந்தார், இந்த செயற்பாடுகளின் ஊடாக இந்த நோய் பரவல் ஏற்படுகின்ற போது நாங்கள் வெளிச்செல்கின்ற போது ஏதேனும் ஒரு அவசியமான ஒரு தேவை வருகின்ற போது நாங்கள் இப்படியான அந்த வெள்ள நீரில் செல்ல வேண்டிய ஒரு சூழல் வருகின்ற போது அதற்கு நாங்கள் ஒரு பூட்ஸ் அணிந்து கொள்ள வேண்டும் அல்லது அதற்குரிய மாற்று வழி ஏற்பாடுகளை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இதை தாண்டி நாங்கள் வெள்ள நீர் என்கின்ற ஒரு விடயத்திலே அவர் சொன்னது போல இந்த பாக்டீரியா என்கின்ற விடயம் எப்போதுமே அந்த மாசுபட்ட நீரிலே கலந்திருக்கக்கூடிய விடயம். எனவே அப்படியான இடங்களை நாங்கள் செல்வதற்கு தவிர்த்துக் கொள்வதோடு எங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள், சூடான கொதித்தாரிய நீரை அருந்துதல், இப்படியான செயற்பாடுகளின் ஊடாக நீங்கள் உங்களை இந்த நோயிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள முடியும். எனவே வருமுன் காப்பது அனைவருக்கும் பொருத்தமானது என்கின்ற அடிப்படையில் நாங்கள் டாக்டர் அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்து உங்களை தெளிவுபடுத்தி இருக்கிறோம். அதுதான் நாங்கள் இன்றைய தினம் அவரை அழைத்ததற்கான பிரதானமான டாக்டர் நோக்கம். எனவே டாக்டர், இறுதியாக நீங்கள் மக்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இதை நீங்கள் பார்க்கிறீர்கள்?
நீங்கள் கூறிய அதே விடயம்தான், வருமுன் காத்து கொள்ளுங்கள். காய்ச்சல் மேற்சொன்ன அறிகுறிகள் இருக்குமாக இருந்தால் வீட்டில் வைத்து மருத்துவம் பாராமல் உடனடியாக உங்களுக்கு அருகாமையில் உள்ள ஒரு வைத்தியரையோ வைத்தியசாலையோ நாடி அதற்குரிய மேலதிக விளக்கங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களது மனதில் ஒரு சந்தேகம் இருக்குமானால் உங்கள் ஏரியா பிஹெச்ஐ அல்லது சுகாதார வைத்திய அதிகாரியை தொடர்பு கொண்டு உங்களுக்குரிய ப்ரொஃபைலைட்டிக் ஆன்டிபயோட்டிக்ஸ்களை எடுத்துக்கொள்ளுங்கள். வருமுன் காப்பதே மிகவும் சிறந்தது.
நிச்சயமாக உண்மையிலே டாக்டர் அவர்கள் சொன்னது போல வருமுன் காப்பதே மிகவும் சிறந்தது. அந்த வகையில் குறிப்பாக நாங்கள் இன்றைய தினம் எங்களுடைய Minnal டுவெண்ட்டி ஃபோர் இணையதளம் இந்த சிறப்பான நேர்காணலை மேற்கொண்டதற்கான நோக்கமும் மக்களை விழிப்படைய செய்ய வேண்டும், அவர்கள் இதில் இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், இந்த நோயிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கமே. அந்த வகையில் எங்களுடைய அன்பான அழைப்பை ஏற்று இன்றைய தினம் இந்த எங்களுடைய நேர்காணல் எங்களோடு பங்கு கொண்டிருக்கக்கூடிய ஆரையம்பதி சுகாதார வைத்திய அதிகா வைத்திய அதிகாரி டாக்டர் தேவசிங்கம் திலக்ஷன் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை நாங்கள் இணையதளம் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய Minnal டுவெண்ட்டி ஃபோர் நிறுவனத்திற்கும் எனது நன்றிகள்.
நிச்சயமாக இன்றைய தினமும் ஒரு ஆக்கபூர்வமான ஒரு நேர்காணலாக இந்த விடயம் அமைந்திருக்கும் என்கின்ற அந்த நம்பிக்கையோடு இன்றைய தினமும் நாங்கள் எங்களுடைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கின்றோம். அனைவருக்கும் Minnal டுவெண்ட்டி ஃபோர் இணையதளம் சார்பாக அன்பான நன்றிகளை வணக்கங்களை கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
களுவாஞ்சிக்குடியில் பிரம்மாண்டமாக திறக்கப்பட்டுள்ள ராஜாஸ் ஃபெமிலியின் ராஜாஸ் ரெஸ்ட் அண்ட் பேக்கர்ஸ்.
இங்கு சைனீஸ் மற்றும் அனைத்து வகையான உணவுகளையும் உங்கள் குடும்பத்துடன் வந்து சுவைத்து மகிழலாம். ராஜாஸ் ரெஸ்ட் அண்ட் பேக்கர்ஸ், பிரதான வீதி, களுவாஞ்சிக்குடி. தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் எழுபத்தி ஆறு அறுபத்தி எட்டு பதினாறு தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்று, பூஜ்ஜியம் எழுபத்தி ஐந்து எண்பது எண்பத்தி ஒன்பது முன்னூற்று நாற்பத்தி ஒன்று.